அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி நேயர்கள் அனைவருக்கும் எமது அன்பான வணக்கங்கள். அனைத்துலக உயிரோடை தமிழ் வானொலி ஒலி ஒளி எழுத்து வடிவில் உங்கள் இல்லங்களின் முற்றங்களை வந்தடையும் ஒரு தேசிய ஊடகம். தாயகம், தமிழகம், சர்வதேசம் சார்ந்த அரசியல் நிலவரங்கள், சமூக நிலைமைகள் பற்றி பலதரப்பட்ட செய்திகளை காவி வரும் ஒரு ஊடகம். இது சமூக வலம். இன்றைய சமூக வலத்திலே நாங்கள் வரலாறு பற்றி இன்று பேச உள்ளோம். அதில் முக்கியமாக தொல்லியல் ஆய்வு பற்றி பேச உள்ளோம். தொல்லியல் ஆய்வு என்பது ஈழத்தமிழர்களை பொறுத்தவரையில் இன்று எமது தாயகத்தில் நடைபெறுகின்ற கபலீகரங்கள் மத்தியிலே நாம் இந்த தொல்லியல் பற்றி பேச வேண்டியது ஒரு காலத்தின் கட்டாயம். ஈழத்தமிழர்களுடைய இருப்பும், ஈழத்தமிழர்களுடைய வரலாறும், ஈழத்தமிழர்கள் பூர்வீக குடிகளாக அந்த வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே வாழ்ந்த அத்தனை அடையாளங்களும் திட்டமிட்டு அழிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. சமகாலத்தில் தமிழகத்திலே, எமது தாய் தமிழகம் என்று சொல்லப்படுகின்ற தமிழகத்திலே இந்த அகழ்வு ஆராய்ச்சிகளின் ஊடாக தமிழர்களுடைய தொன்மையான வரலாறு நிரூபிக்கப்பட்டு கொண்டு வருவது எங்களுக்கு ஒரு மிகவும் ஆறுதலாகவும் மிகவும் புலகாங்கிதம் அடைகின்றோம். அந்த வகையிலே நாங்கள் அறிந்த வரையிலே முதலாவதாக தொல்லியல் ஆய்வில் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, பெரிய ஒரு வடிவத்தை அல்லது மக்கள் மத்தியிலே பேசப்பட்டதாக சொல்லப்படுகின்ற கீழடி அகழ்வாராய்ச்சி, அது 2600 வருடங்களுக்கு மேற்பட்டதாக நிரூபிக்கப்பட்டது. இப்பொழுது நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த சமகாலத்திலே மிக முக்கியமான ஒரு விடயம் தமிழர்களுடைய ஒட்டுமொத்தமாக தாயகம், தமிழகம், சிங்கப்பூராக இருக்கட்டும், மலேசியாவாக இருக்கட்டும், மொரிசியஸாக இருக்கட்டும், எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் வாழ்கின்றார்களோ அந்த தமிழர்கள் வாழ்கின்ற இடமெல்லாம் தமிழர்களுடைய தொன்மையை நிரூபிக்கும் வரையில் கண்டுபிடிக்கப்பட்ட இரும்பினுடைய உபயோகம் 5350 வருடங்களுக்கு முன்பே தாயக தமிழர்கள் இரும்பை பாவித்திருக்கின்றார்கள் என்று அகழ்வாராய்ச்சியினூடாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையிலே எங்களுடன் இன்று பேசுவதற்கு தமிழகத்திலிருந்து, அதுவும் முக்கியமாக தஞ்சாவூரிலிருந்து தமிழ்நாடு அரசின் தமிழ் பல்கலைக்கழக கடல்சார் வரலாறு மற்றும் கடல்சார் தொல்லியல் வரலாறு பற்றிய ஆய்வாளர் திருமிகு செல்வக்குமார் வீராசாமி அவர்களை அழைத்து வந்திருக்கின்றோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் முக்கியமாக அந்த முதல் ஒரு சிறிய குறிப்பொன்றை அந்த நாங்கள் அதிலிருந்து துவங்கலாம் என்று நினைக்கிறேன். இந்த கீழடி அகழ்வாராய்ச்சி சம்பந்தமாக ஒரு சிறிய விடயத்தை பேசிவிட்டு நாங்கள் அடுத்து இப்பொழுது பேசப்படுகின்ற அந்த இரும்பினுடைய பாவனை பற்றி நாங்கள் பேசுவோம். பேசுங்கள் ஐயா.
கீழடி என்பது 2015-16 ஆண்டுகளிலிருந்து தமிழகத்தில் அகழாய்வு செய்யப்பட்ட ஒரு முக்கியமான தொல்லியல் இடம். அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பல இடங்கள் அகழாய்வு செய்யப்பட்டுள்ளன. குறிப்பாக எடுத்துக்கொண்டால் அரிக்கமேடு என்ற ஒரு இடத்தை மார்டிமர் வீலர் அவர்கள் 1940களில் அகழாய்வு செய்தார்கள். அங்கு ஒரு சங்ககால நகரம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. ஆனால் அந்த நகரம் கண்டுபிடிக்கப்பட்டு அகழாய்வு செய்யப்பட்ட காலத்தில் இன்று இருப்பது போல் ஊடகங்களோ சமூக ஊடகங்கள் இல்லை. அதனால் அதனுடைய புகழ் என்பது பரவாமல் போய்விட்டது. அதன் பிறகு பல அகழாய்வுகளில் சிறிய சிறிய அளவுகளில் நடந்து வந்துள்ளன. இந்தியாவை பொறுத்தவரை இந்திய நாட்டில் சிந்துவெளி நாகரிகத்திற்கு அளிக்கப்படுகின்ற முக்கியத்துவம் வேறு எந்த வட்டார பண்பாடுகளுக்கும் அளிக்கப்படவில்லை. இந்தியாவை எடுத்துக்கொண்டால் இந்தியாவில் பல பண்பாடுகள் இருந்திருக்கின்றன. சிந்துவெளி காலத்தில் நாகரீகம் இருந்த பொழுது தமிழ்நாட்டில் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, மத்திய இந்தியா, கிழக்கிந்தியா, வடக்கிந்தியா என பல பகுதிகளில் மக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இந்திய அரசு தொல்லியல் துறையின் பணியின் ஒரு பகுதியாக திருமிகு அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் 2015-16 ஆண்டு அந்த அகழாய்வை தொடங்கினார்கள். குறிப்பாக மதுரை என்பது சங்க தமிழோடு தொடர்புடைய இடம். மதுரை சங்ககால மதுரையை இதுவரை யாரும் அகழாய்வு செய்யவில்லை. சங்ககால மதுரை எங்கு இருந்தது என்பது தெரியவில்லை. சங்க காலத்தை நாம் எடுத்துக்கொண்டால், மதுரையை எடுத்துக்கொண்டால் இடைக்கால பாண்டியர்களுடைய கோயில்கள் உள்ளது, கல்வெட்டுகள் உள்ளன. அந்த நகரத்தை பற்றி நிறைய இலக்கியங்கள் உள்ளன. அந்த நகரத்தை சுற்றி உள்ள இடங்களில் தமிழி எனப்படும் தமிழ் பிராமி என்று கூறப்படும் அந்த எழுத்துக்கள் உள்ள கல்வெட்டுகள் சமண முனிவர்களுக்காக உருவாக்கப்பட்ட அந்த குகைகளில் நிறைய கிடைக்கின்றன. ஆனால் மதுரை நகரம் எங்கு இருந்தது என்பதற்கான சான்றுகள் இல்லை. மதுரை என்பதை ஒரு வாழும் நகரம் என்று கூறுவார்கள். அதாவது 2000 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி. அதனால் அந்த பகுதியில் நகரத்திற்கான சான்றுகள் வெளிப்படவில்லை. அந்த காலத்தில் மக்கள் அவற்றை அழித்து அதன் மேல் வீடு கட்டி இன்று வரை தொடர்ந்து வாழ்ந்து வந்திருக்கிறார்கள் என்று ஊகிக்கலாம். ஆனால் கீழடி என்பது மதுரைக்கு கிழக்கே ராமநாதபுரம் செல்லும் வழியில் சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு முக்கியமான நகரமாக இருந்திருக்கிறது. அந்த அமர்நாத் ராமகிருஷ்ணா அவர்கள் நடத்திய அந்த அகழாய்வில் மிகப்பெரிய கட்டிட பகுதிகள் கிடைத்தன. அது ஒரு முக்கியமான திருப்புமுனையாக இருந்தது. அப்ப அந்த ஒரு காலகட்டத்தில் சமூக ஊடகங்கள் வளர்ந்து விட்டன. எனவே அதை பற்றிய குறும்படங்களும் அது அகழாய்வில் கிடைக்கக்கூடிய பொருட்களும் மக்கள் மத்தியில் பரவலாக பரவி அந்த நகரை பார்ப்பதற்கு, சங்ககால நகரை பார்ப்பதற்கு கூட்டம் கூட்டமாக மக்கள் வர ஆரம்பித்தார்கள். இதன் காரணமாக மக்களிடையே தொல்லியலை பற்றிய ஆர்வம் என்பது உருவானது. தமிழகத்தின், இந்தியாவின் வரலாறு தமிழகத்தின் தென்பகுதியில் வைகையிலிருந்து, தாமிரபரணியிலிருந்து, காவிரியிலிருந்து எழுதப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை பல காலமாக இருந்தது. இந்த நகரத்தினுடைய கண்டுபிடிப்பு என்பது பொதுமக்களிடையே ஆர்வத்தை ஏற்படுத்தியது. அங்கு கிடைத்த பொருட்கள், தொல்பொருட்கள், ஆயிரக்கணக்கான பொருட்கள் கிடைத்துள்ளன. அந்த நகர கட்டுமானங்கள், செங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட தொட்டிகள் போன்ற அமைப்பு. இந்த தொட்டிகளை அவர்கள் சாயம் துணிகளில் உற்பத்திக்காக பயன்படுத்தி இருக்கலாம். அதாவது நேர்த்தியாக கட்டப்பட்ட செங்கற் கட்டுமானங்கள், உரை கிணறுகள், அதுபோல பலவிதமான பானைகள், பானையோட்டு எழுத்து பொறிப்புகள். அங்கு கிடைத்த கண்டுபிடிப்புகளில் ஆட்டக்காய்கள், மணிகள், கார்னீலியன் எனப்படும் கல்மணிகள், பல வகையான மணிகள் தவிர இந்த எழுத்து பொறிப்புகள் முக்கியமானவை. இவை நிச்சயமாக இது ஒரு சங்ககால இடமாக இருந்தது என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இவ்வாறு பலவிதமான தொல்பொருட்கள், அதுபோல இந்த காசுகள், அதாவது முத்திரை காசுகள் என்று கூறக்கூடிய காசுகள், இவை அனைத்தும் கிடைத்ததன் காரணமாக சங்ககால நகர நாகரிகம் பற்றிய பேச்சு பொதுமக்களிடையும் அறிஞர்களிடையும் பரவத் தொடங்கியது. குறிப்பாக இந்த அகழாய்வில் அரசு முக்கியமான ஆர்வத்தை செலுத்தியது. இதற்கு முன்பு நடந்த அகழாய்வுகள் சிறிய அளவில் நடக்கும். இந்த கீழடி அகழாய்வில் மத்திய அரசு தொல்லியல் துறை அகழாய்வு செய்த பின்பு, 2 பருவங்கள் செய்த பின்பு தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை இதில் ஆர்வம் செலுத்தியது. தொல்லியல் துறைக்கென சுமார் 5 கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு தமிழகம் எங்கிலும் விரிவாக அகழாய்வு செய்ய ஆரம்பித்தார்கள். சங்க காலம் என்பது தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு பண்பாட்டு காலம். இந்த காலகட்டத்தில் தான் நகரங்கள் உருவாகின்றன. அதற்கு முன்பு வாழ்ந்த காலம், மக்கள் வாழ்ந்த காலம் இரும்பு காலம் என்று அழைக்கப்படுகின்றது. பொதுவாக சங்க காலத்தை நாம் இலக்கியத்தை வைத்துதான் படித்து கொண்டிருந்தோம். சங்க இலக்கியங்கள் என்பது கிமு 3 என்று அறிஞர்கள் கூறுகிறார்கள். சில அறிஞர்கள் கிமு 1 முதல் 3 வரை என்று கூறுகிறார்கள். இவ்வாறு சங்க காலத்தின் காலம் என்பது கிறிஸ்து சகாப்தத்தின் சற்று முன்பு சற்று பின்பு இருந்த காலம் என்பதை பொதுவாக எல்லா அறிஞர்களும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் தான் இந்த நகர நாகரிகம் என்பது உருவாகின்றது. இந்த காலகட்டத்தில் தமிழகத்திற்கும் இந்திய பெருங்கடல் பகுதிக்கும் வணிகம் இருந்தது. தமிழகத்தில் இருந்து, குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் இருந்து, கேரளாவும் பழந்தமிழகத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. அங்கிருந்து மிளகு, ஏலக்காய் உள்ளிட்ட பல வாசனை திரவிய பொருட்கள் மேலை நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டு அங்கிருந்து ரோமானிய தங்க காசுகள் இங்கு வருவிக்கப்பட்டன. இதன் காரணமாகவும் மூவேந்தர்கள் என்று கூறக்கூடிய மூவேந்தர்களுடைய அரசியல் உருவாக்கமும் இந்த காலத்தில் தான் நடைபெற்றது.
சேர சோழ பாண்டியர், சேர சோழ பாண்டியர்கள்.
அசோகருடைய கல்வெட்டுகளில் இவர்கள் அசோகருடைய ஆட்சி எல்லைக்கு வெளிப்பட்ட இலங்கையும் தாம்ப பண்ணி என்று கூறப்படுகின்றது. சதியபுத்திரர், கேரளபுத்திரர், சோழர், பாண்டியர் என இவர்களை பற்றி கூறுகின்றது. இரண்டாம் பாறை கல்வெட்டு இவர்களுடைய பகுதிகளில் விலங்குகளினுடைய அந்த மருத்துவத்திற்காகவும் மனிதர்களுடைய மருத்துவத்திற்காகவும் மூலிகை செடிகளை நடுவதற்கு ஏற்பாடு செய்ததாக கூறுகின்றது. அத்தகைய ஒரு தகவல் நமக்கு வருகின்ற காலத்தில் இங்கு அந்த நகரம் நாகரிகம் என்பது இங்கு உருவாகிவிட்டது. இவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து வணிகர்கள் கிரேக்க நாட்டிற்கு சென்று தென்கிழக்காசியாவிற்கு சென்று, அதுபோல அந்த நாட்டு வணிகர்கள் இங்கு வந்து வணிகத்தில் பொருள் பரிமாற்றத்தில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். குறிப்பாக இந்தியாவை பார்த்தால் இந்தியா ஒரு தேனடை போன்று அந்த இந்திய பெருங்கடலில் தொங்குகின்றதை பார்க்கலாம். நான் பொதுவாக நீங்க மரத்தில் பார்த்தால் தேனடை என்பது ஒரு வடிவத்தில் இருக்கும், தேன்கூடு போல இருக்கும்.
தேன்கூடு, தேன்கூடு போல. ஆமா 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 ஆமா
அந்த இந்தியா ஒரு தேன்கூடு போலவும் அதிலிருந்து விழும் ஒரு தேன் சொட்டு போல இலங்கை இருப்பதையும் நீங்கள் உருவகித்துக் கொள்ளலாம்.
ஆமா ஆமா ஆமா.
அதாவது இந்திய பெருங்கடலில் உள்ள அந்த திறந்த வெளியில் வேறு பெரிய நிலங்கள் இல்லை, மாலத்தீவுகள் உள்ளன. இருப்பினும் நீங்கள் ஐரோப்பாவிலிருந்து அல்லது ஆப்பிரிக்காவிலிருந்து ஆசியாவிலிருந்து தென்கிழக்காசியா போக வேண்டும் என்றால் இதுதான் நிலப்பரப்பு. எனவே இந்தியாவின் இரண்டு மேற்கு கடற்கரையும் கிழக்கு கடற்கரையும் ஒரு வணிக மையமாக விளங்கியது. அதுபோலத்தான் இலங்கையும் ஒரு லான்ச் பேட், அதாவது நாம் ஒரு நீச்சல் குளத்தில் குளிக்கும் போது ஒரு முனைக்கு சென்று குதிப்போம், அது போன்ற ஒரு இந்திய பெருங்கடலின் ஒரு லான்ச் பேட், அதாவது தாவு மேடையாக இந்தியாவும் இலங்கையும் அமைந்திருந்தது.
ம். இலங்கை அமைந்திருக்கு.
குறிப்பாக தமிழ்நாட்டில் இந்த துறைமுகங்களும் ரோமானிய பானை ஓடுகளும் அதிகமாக கிடைக்கின்றன. ஏனென்றால் எகிப்திலிருந்தும் வருகின்ற அந்த மேலை நாட்டு வணிகர்கள் தமிழ்நாட்டின் மேற்கு கடற்கரைக்கும் இலங்கைக்கும் தமிழ்நாட்டின் கிழக்கு கடற்கரையும், அதாவது தமிழகத்தின் மேற்கு கிழக்கு கடற்கரை இலங்கைக்கு வந்துவிட்டு, அதுபோல தென்கிழக்காசியாவிலிருந்து வருகின்ற வணிகர்கள் இங்கு வருவார்கள். இங்கு வந்து இவர்கள் இருவரும் இந்தியா சந்திக்கக்கூடிய ஒரு சந்திப்பு இடமாகத்தான் தமிழகமும் இலங்கையும் இருந்தது. எனவேதான் சங்க காலத்தில் பல துறைமுகங்கள் உருவாயின. அந்த துறைமுகங்களின் சான்றுகள் நமக்கு விரிவாக கிடைக்கின்றன. எனவே இந்த கீழடியானது வைகை கரையில், வைகை ஆற்றின் கரையில் அமைந்துள்ளது. வைகை ஆறானது தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உற்பத்தியாகி அழகன் குளம் என்ற இடத்தில் கலக்கின்றது. அங்கு ஒரு துறைமுகம், ஒரு நகரம் இருந்திருக்கின்றது. எனவே அந்த துறைமுகத்தையும் அந்த கீழடி வழியாக மதுரையையும் அதற்கு மேற்கே உள்ள இடங்களையும் வழியில் உள்ள பல வரலாற்று கால இடங்களையும் இணைத்து மேற்கு தொடர்ச்சி மலையில் மிளகு விளையக்கூடிய இனத்தை இணைத்து மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக கேரளாவில் உள்ள பெரியாறு நதிக்கரை வழியாக பட்டணம் என்று கூறக்கூடிய சங்ககால முசிறிக்கு செல்லும் ஒரு வணிக வழி இருந்தது. இது போன்ற பல வணிக வழிகள், பாலக்காட்டு கணவாய் வழியாக ஒரு வணிக வழி, அது கொடுமணல், உறையூர், காவிரி பூம்பட்டினத்தை இணைத்தது. இது போல பல வணிக வழிகள் இந்தியாவின் உள்ளே உள்ள வட இந்தியா, கிழக்கிந்தியா, மேற்கிந்தியா என அனைத்து பகுதிகளையும் இணைத்தன. இந்த துறைமுகங்கள் மேற்காசியாவையும் இணைத்து தென்கிழக்காசியாவையும் இணைத்தன. தமிழ் வணிகர்கள் பல இடங்களுக்கும் சென்று வந்தார்கள். அயலக வணிகர்கள் இங்கு வந்தார்கள். இலங்கையிலிருந்தும் வணிகர்கள் வந்திருக்கிறார்கள். தமிழ் வணிகர்களுடைய எழுத்து பொறிப்புகள் எகிப்தில் உள்ள கோர்ரோரி என்ற இடத்தில், மன்னிக்கவும், தமிழ் வணிகர்களுடைய எழுத்து பொறிப்புகள் ஓமானில் உள்ள கோர்ரோரி என்ற இடத்தில் நந்தைக்கீரன் என்ற பெயரிலும், குசேரல் காதம் என்ற இடத்தில் எகிப்தில் பனை ஊரி, கண்ணன் சாத்தன் என்ற பெயர்களும், பெர்னிகே என்ற இடத்தில் கொற்றப்பூமான் என்ற பெயருடைய அந்த எழுத்து பொறிப்புகளும் கிடைத்துள்ளன. தாய்லாந்தில் பெரும்பதன் கல் என்ற எழுத்து பொறிப்புள்ள ஒரு கல் கிடைத்துள்ளது. இவ்வாறு தமிழர்கள் கடல் கடந்து சென்றதற்கான சான்றுகள் இலங்கையிலும் சில சான்றுகள் கிடைத்துள்ளன. இவ்வாறு தமிழ் வணிகர்கள் பல இடங்களுக்கு சென்றதும், இந்திய வணிகர்களும் பிற வணிகர்களும் தமிழகத்திற்கு வந்ததுக்குமான சான்றுகள் நமக்கு.
இல்ல, இலங்கையிலும் வந்து ஈழத்திலே வந்து பூநகரி என்ற இடத்துல செய்யப்பட்ட அகழ்வாராய்ச்சி, அதாவது பேராசிரியர் புஷ்பரட்னம் அவர்களுடைய தலைமையில் அகழ்வாராய்ச்சி நடைபெற்றது. அந்த பூநகரியில் கிடந்த அகழ்வாராய்ச்சி வந்து கிட்டத்தட்ட வந்து கீழடியை ஒத்ததாக இருக்கின்றது என்பது வந்து நிரூபிக்கப்பட்டு சயின்டிபிக்கலாக அதை நிரூபித்திருக்கின்றார்கள். இப்பொழுது இப்ப தற்சமயம் பேசப்படுகின்ற அந்த இரும்பு பாவனை என்பது 5350 வருடங்களுக்கு முன்பே இருந்ததாக பேராசிரியர் திரு சிவானந்தன் அவர்கள் சொல்கின்றார்கள்.
எனவே
அது பற்றி
சிவானந்தம் அவர்களும் ராஜன் அவர்களும் எழுதிய ஒரு நூல் தமிழக அரசால் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த கண்டுபிடிப்பும் ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு தான். நான் முன்பே கூறியுள்ளேன், இந்த கண்டுபிடிப்பு என்பது புதிய ஒரு ஆய்வுக்கான ஒரு தொடக்கம் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ஆமா ஆமா.
ஏனென்றால் இதுவரை தமிழகத்தில் வளர்ந்த அந்த பண்பாட்டை பற்றி நாம் விரிவாக ஆய்வு செய்யவில்லை. சில புதிய கற்கால இடங்கள் தான் ஆய்வு செய்யப்பட்டுள்ளன. நாங்கள் கூட மோளப்பாளையம் என்ற ஊரில் அகழாய்வு செய்து கிமு 1600க்கு முன்னேயே இந்த கடற்கரை பகுதிக்கும் உள்நாட்டுக்கும் வணிக தொடர்பு இருந்தது. இந்த சங்கு என்று கூறக்கூடிய சங்கு பொருட்கள் போன்ற பொருட்கள் பரிமாற்றம் செய்யப்பட்டன என்பதை பற்றி நாங்கள் கண்டுபிடித்திருக்கிறோம். இது போல பல வகையான பொருட்கள் இங்கு சென்று வந்திருக்கின்றன. இங்கு சென்று வந்திருக்கின்றன, வணிக தொடர்பு இருந்திருக்கின்றது என்பதை பற்றி நமக்கு தகவல்கள் உள்ளன. எனவே இந்த புதிய கற்காலத்தை அடுத்ததாகத்தான் இரும்பு காலம் வருகின்றது என்று நினைத்துக் கொண்டிருந்தோம். கிமு முதலில் கிமு 1000 என்று கூறினார்கள். 1200, 1500, மயிலாடும்பாறை அகழாய்வுக்கு பிறகு 2200 என்று கூறியிருக்கிறார்கள். தற்போதைய அகழாய்வில் இது கிமு 3300 வரை செல்லக்கூடும் என்று கூறியிருக்கிறார்கள். இது ஒரு முக்கியமான கண்டுபிடிப்பு. இது ஒரு தொடக்கம் என்றுதான் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆனால் நிச்சயமாக ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தொடக்கம்தான். ஏனென்றால் தமிழர்களுடைய வரலாறு என்றால் ஒன்று நாம் சிந்துவெளிக்கு செல்கின்றோம், இல்லை என்றால் குமரி கண்டத்திற்கு செல்கின்றோம். நாம் இருக்கும் இடத்தில் உள்ள சான்றுகளை தேடுவதில்லை.
தேடுவதில்லை.
அதைத்தான் ஒரு பாடல் கூறுவது போல, இருக்கும் இடத்தை விற்று இல்லாத இடம் தேடி அடைகின்றான் ஞான தங்கமே என்று கூறுவது போல பல இடங்களில் தேடினார்கள்.
ஆமா, இடம் தேடி
தற்பொழுதுதான் தமிழக அரசு விழித்து கொண்டு தமிழ்நாட்டிலேயே தமிழர்கள் வாழ்ந்ததற்கான சான்றுகளை தேடி வருகின்றது. அந்த வகையில் இந்த இரும்பு காலம் என்பது மிக பழமையாக கிமு 2500 3300 வரை செல்லலாம் என்று அவர்கள் மிக விரிவாக ஆராய்ந்து 7-8 காலக்கணிப்புகளை கொண்டு அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ஆராய்ந்து அந்த ஆதிச்சநல்லூர்ல கண்டெடுக்கப்பட்ட இரும்புகள் வந்து கிட்டத்தட்ட 5350 வருடம் என்று சொல்லி சொல்ல.
அதுவும் கூறியிருக்கிறார்கள். இது நிச்சயமாக தமிழர்கள் பொதுவாக தமிழர்களுடைய தோற்றம் என்று கூறும்போது தென்பகுதியை சிறப்பித்து கூறுவார்கள். தென் தமிழ பகுதியிலிருந்தான் தமிழ் வந்ததாக கூறுவார்கள். அதுவும் ஒரு முக்கியமான ஒரு கருத்து தான். எனவே நாம் இனி செய்ய வேண்டியது என்னவென்றால், ஆய்வு என்பதற்கு முடிவு இல்லை. ஆய்வு என்பது ஒரு தொடக்கம்தான். நாம் ஒவ்வொரு ஒரு கருத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்றால் 10 வருடம், 20 வருடம், 50 வருடம் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். சிந்துவெளி நாகரிகத்தினுடைய கண்டுபிடிப்பு முதலில் ஒரு புள்ளியில் தொடங்கி நம்மளுடைய புரிதல் என்பது 100 ஆண்டுகளில் மாறி இருக்கின்றது. அதுபோலத்தான் ஒரு புள்ளி எவ்வாறு அந்த ஜான் மார்ஷல், ராக்கல்தாஸ் பானர்ஜி ஆகியோர் ஒரு புள்ளியை தொடங்கினார்களோ அது போலத்தான் நாம் தொடங்கி இருக்கின்றோம்.
ஆமா,
குறிப்பாக ஒரு முக்கியமான செய்தி என்னவென்றால், அவர்கள் தொடங்கி 100 ஆண்டுகள் கழித்து தான் நாம் தொடங்கி இருக்கின்றோம்.
தொடங்கி இருக்கிறது. ஆமா ஆமா
1924 என்றால் நாம் 2024 தான் இதை புள்ளியை வைத்திருக்கின்றோம்.
ஆமா ஆமா. ஒரு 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 அகழ்வாராய்ச்சி ஒரு அகழ்வாராய்ச்சி நீங்கள் தொடங்கும் பொழுது எந்த இடத்தில் அந்த அகழ்வு செய்யப்பட வேண்டும் என்று எப்படி நிர்ணயிக்கின்றீர்கள்?
எனவே இதை
எப்படி நீங்கள்
குறிப்பாக அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்று கூறுவோம். ஒருவருடைய உள்ளம் மகிழ்ச்சியாக இருந்தாலோ சோகமாக இருந்தாலோ அதனுடைய வெளிப்பாடு முகத்தில் இருக்கும். எனவே நாங்கள் என்ன செய்வோம் என்றால், கள மேற்பரப்பாய்வு செய்து ஒவ்வொரு இடத்தின் மேலே உள்ள அந்த சான்றுகளை வெளிக்கொணர்ந்து அந்த தரை மேற்பரப்பாய்வு செய்து அங்கு கிடைக்கும் சிறு சிறு சான்றுகளை எடுத்து உள்ளே ஏதோ புதைந்து இருக்கின்றது என்று அடையாளப்படுத்துவோம். ஏனென்றால் தொல்லியல் ஆய்வாளர் ஒரு இடத்தில் நடந்தால் அவருக்கு நிச்சயமாக தெரிந்துவிடும் என்ன மாதிரியான பானை ஓடுகள் ஒரு இடத்தில் கிடைக்கின்றன, அவை எந்த காலத்தை சேர்ந்தவை, எந்த இடத்தில் தோண்டலாம். எனவே தரைக்கு கீழே சான்றுகள் இருந்தால் அவை தரைக்கு மேலே வெளிவந்துவிடும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த தொல்லியல் இடங்களை தோண்டி அங்கு உறுதிப்படுத்துவோம்.
தோண்டி எடுக்கிறது.
ஆனால் இந்த தொல்லியல் இடம் என்பது மண்ணில் மறைந்து கிடக்கின்றது.
ம்.
எனவே இதை நாம் வெளிக்கொணர வேண்டும் என்றால் இதை நாம் ஆய்வு செய்ய வேண்டும். அவ்வாறு நாம் ஆய்வு செய்யும் பொழுதுதான் இதனுடைய காலத்தை உறுதி செய்ய முடியும். தரை மேற்பரப்பில் உள்ளவற்றை வைத்துக் கொண்டு இன்று பலரும் இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் போடுகிறார்கள். அதை வைத்து உறுதியான இது செய்ய முடியாது. இப்ப அரசனுடைய ஒரு ஆர்வத்தின் காரணமாகத்தான் இதெல்லாம் நடக்கின்றன. ஏனென்றால் ஒரு காலக்கணிப்பு செய்தால்தான் அறிஞர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்.
நடக்கும் கட்டாயம்.
ஒரு காலக்கணிப்பு என்பது இதற்கு 50,000 வரை.
ஒரு தொல்லியல் ஐயா, ஒரு தொல்லியல் ஆய்வு செய்யும் பொழுது இப்போ நாங்கள் அறிந்த வகையில வந்து தொல்லியல் ஆய்வு செய்து அந்த தொல்லியலுடைய எச்சங்களை நீங்கள் வெளியில் எடுத்து அதை ஆய்வு செய்கின்றீர்கள். அந்த ஆய்வு வந்து கார்பன் பகுப்பாய்வு என்று சொல்லப்படுகின்றது இல்லையா? அது என்ன மாதிரி நிர்ணயிக்கின்றீர்கள்? அந்த பகுப்பாய்வு செய்யக்கூடிய விஞ்ஞான ரீதியான கூடங்கள் எல்லாம் அங்கு தமிழகத்திலேயே இருக்கின்றதால் வெளிநாடுகளுக்கு அனுப்பித்தான் அதை செய்வீர்கள்.
இந்த பகுப்பாய்வு கூடங்கள் ஒரிசாவில் புவனேஸ்வரில் உள்ளன, ஹைதராபாத்தில் உள்ளது, பாம்பேயில் உள்ளது, அதுபோல அகமதாபாத்தில் உள்ளது, புதுதில்லியில் உள்ளது. இது தவிர அயல் நாடுகளில் பீட்டா அனாலிட்டிக் என்ற லேப் உள்ளது. இவ்வாறு பல அந்த ஆய்வகங்களில் தான் இந்த ஆய்வுகள் செய்யப்படுகின்றன. இவ்வாறு பல இடங்களில் இந்த ஆய்வு செய்யப்படும் போதுதான் அறிஞர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். ஏனென்றால் ஒரே ஒரு மாதிரியை, சாம்பிளை, கரித்துண்டைத்தான் நாம் கரியமில காலக்கணிப்பு என்று கூறுகின்றோம். இதனுடைய அரை ஆயுட்காலம் என்பது 5730 வருடம். இதை வைத்துக்கொண்டு ஒரு 57,000 வரை நாம் காலம் பழமையான பொருட்களை காலக்கணிப்பு செய்யலாம். இது காலம் செல்ல செல்ல இதனுடைய அந்த துல்லியமானது குறையும்.
குறையும்
ஒரு 27,000 வரை உள்ள பொருட்களை ஓரளவு துல்லியமாக செய்து விடலாம். அதனை கடந்த பிறகு அந்த அளவு என்பது கணக்கிடுவதில் சில பிழைகள் நேரக்கூடும்.
கணக்கெடுக்க முடியாது.
எனவே இந்த 5000 10,000 வருடங்கள் உள்ள மாதிரிகளை நாம் நிச்சயமாக நன்றாக காலக்கணிப்பு செய்ய முடியும்.
நல்லது. அது நாங்கள் இந்த தொல்லியல் ஆய்வு என்பது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விடயம்.
தமிழ்நாடு அரசும் அதை
நாங்கள் நிறைய பேசலாம். நாங்கள் நிறைவு செய்கின்ற நேரத்துக்குள் வந்துவிட்டோம். நான் நினைக்கிறேன் இந்த விடயம் சம்பந்தமாக இன்னும் ஒரு பகுதியில் வந்து இது சம்பந்தமாக கொஞ்சம் பேசலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய இந்த நேர்காணலில் நீங்கள் கலந்து கொண்டு ஒரு இந்த குறுகிய நேரத்துக்குள் ஓரளவுக்கு எங்களுக்கு அதுக்கான விளக்கத்தை கொடுத்தமைக்கு உங்களுக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய நேர்காணலில் வந்து தமிழகத்திலிருந்து, அதாவது முக்கியமாக தஞ்சாவூரிலிருந்து திருமிகு செல்வக்குமார் வீரசாமி அவர்கள், ஆய்வாளர், தொல்லியல் ஆய்வாளர், தமிழக அரசினுடைய தமிழ் பல்கலைக்கழக கடல்சார் வரலாறு மற்றும் கடல்சார் தொல்லியல் ஆய்வுகள் பணிபுரிகின்ற திருமிகு செல்வக்குமார் அவர்கள் எங்களுடன் கலந்துள்ளார். அவர்களுக்கு நாங்கள் மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் ஒரு பகுதியிலே நாங்கள் சந்திப்போம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுவோம் ஐயா. நன்றி.
நன்றி, வணக்கம்.
எமது பார்வையாளர்களுக்கு வணக்கம். மக்களின் குரலாய் ஓங்கி ஒலிக்கும் இலக்கு மின்னிதழ் மற்றும் உயிரோடை தமிழ் வானொலி ஆகிய இவ்விரு ஊடகங்களும் உங்களைப் போன்ற எமது நேயர்கள், நண்பர்களின் ஆதரவிலேயே இயங்கி வருகின்றன. மிக குறைந்த வளங்களுடன் பல இடர்கள் மற்றும் தடைகளை தாண்டி பயணிக்கும் எமது ஊடகங்களின் பணிகள் மேலும் வளர உங்களால் முடிந்த நிதியுதவியை வழங்கி இன்னும் காத்திரமான செயற்பாடுகளை முன்னெடுக்க உதவுமாறு மிகவும் பணிவன்புடன் வேண்டி நிற்கின்றோம். உங்கள் பங்களிப்பு உங்களின் உரிமை குரலாய் ஓங்கி ஒலிக்கும். நன்றி.